என் பெயர் அனிதா. இன்று என் அண்ணனின் திருமணம். என் அண்ணி மிகவும் அழகாக இருக்கிறாள். அண்ணியை அவளது அறை வரை அழைத்துச் செல்ல நானும் என் சில தோழிகள், சில உறவினர்கள் மற்றும் பக்கத்து வீட்டு பெண்களும் சேர்ந்து கொண்டோம். என் அண்ணனின் அறைக்கு அண்ணியை அழைத்துச் சென்று அலங்கரிக்கப்பட்ட படுக்கையில் அமர வைத்தோம். முழு படுக்கையும் பூக்களால் அழகாக இருந்தது. அப்போது அண்ணி என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புவதைப் போல் கண்களால் சைகை செய்வதை உணர்ந்தேன். இது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் அன்னிக்கும் எனக்கும் முன்பே எந்த பரிச்சயமும் இல்லை. பொதுவாக அன்னிகள் தங்கள் நாத்தனாருடன் பேசவும் விரும்புவதில்லை. ஆனால் என் அண்ணி திருமணத்தின் முதல் இரவிலேயே என்னிடம் ஏதோ ரகசியம் சொல்ல விரும்பினாள். நான் மகிழ்ச்சியடைந்து மற்ற பெண்களை அறையின் வெளியே அனுப்பிவிட்டு அண்ணியின் அருகில் அமர்ந்து, அண்ணி, என்ன விஷயம்? நீங்கள் ஏதோ சொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அண்ணி அழுது கொண்டே, என்னை தனியாக விட்டுவிடாதே, இந்த அறையில் தனியாக இருந்தால் நான் செத்துப்போவேன் என்று கதறினாள். நான் பதற்றமடைந்து, அண்ணி, ஏன் இப்படி அழுகிறீர்கள்? பயப்படாதீர்கள், என் அண்ணன் உங்களை மிகவும் அன்பாக நடத்துவார் என்று சொன்னேன். ஆனால் என் அண்ணி இன்னும் பலமாக அழுதாள். நான் எழுந்து செல்ல முயற்சித்த போது அவள் என் கையை பிடித்து, கடவுளை கொண்டு சொல்கிறேன், என்னை விட்டுவிடாதே, நான் இழிவுபடுத்தப்படுவேன் என்று கெஞ்சினாள். நான் குழப்பமடைந்து, ஏன் இழிவுபடுத்தப்படுவீர்கள்? அவர் உங்கள் கணவன், என் அண்ணன், ஒரு மிருகமில்லை என்று சொன்னேன். அப்போது அறையில் வேறு ஒருவர் இருப்பதை உணர்ந்தேன். திரும்பி பார்த்தால் என் அப்பா அங்கே நின்று கொண்டிருந்தார். அவர் அண்ணியை வெறுப்போடு பார்த்து கொண்டிருந்தார். அண்ணி அப்பாவின் பார்வையை தவிர்க்க முயன்றாள். சிறிது நேரம் கழித்து அவர்களின் பார்வைகள் சந்தித்தன. அண்ணியின் கண்களில் புகார் இருப்பதை உணர்ந்தேன். அவள் அப்பாவை முன்பே அறிந்தவள் போல் தோன்றியது. ஆனால் அப்பாவின் கண்களில் கோபமும் ரத்தம் கொதிப்பதும் தெரிந்தன. அப்பா கடுமையாக சொன்னார், வா மகளே, இந்த காலத்து பெண்கள் இப்படியெல்லாம் நாடகம் போடுகிறார்கள். உன்னை போன்ற கன்னி பெண்களுக்கு முன் இந்த விஷயங்களை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லி என் கையை பிடித்து அறையை பூட்டிவிட்டு வெளியே அழைத்துச் சென்றார். நான் வெளியே வந்தபோது அப்பாவிடம் சொன்னேன், அப்பா, அண்ணி மிகவும் பதற்றமாக இருக்கிறாள். நான் அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தேன். அவள் என்னிடம் எதுவும் தவறாக சொல்லவில்லை. அவள் வெறும் பயத்தில் என்னை அந்த அறையில் தன்னுடன் இருக்க சொன்னாள். ஆனால் அப்பா என் கையை இழுத்து வெளியே அழைத்துச் சென்றார். பிறகு அவர் சொன்னார், வா, உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் என்றார். வெளியே வந்ததும் அப்பா தனது பாக்கெட்டில் இருந்து ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து என் கையில் கொடுத்தார். பணத்தை பார்த்து நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், அப்பா, இவ்வளவு பணம் ஏன் தருகிறீர்கள்? அப்பா மேலும் ஐயாயிரம் ரூபாயை எடுத்து, இதையும் வைத்துக்கொள், மொத்தம் பத்தாயிரம் ரூபாய், இதை நீயே வைத்துக்கொள் என்றார். இவ்வளவு பணம் கிடைத்ததில் நான் மகிழ்ச்சியால் உணர்ச்சி வசப்பட்டு உடனே அதை எடுத்துக்கொண்டேன். பிறகு அப்பா கண்டிப்பாக சொன்னார், ஆனால் மகளே, நீ என் ஒரு வார்த்தையை கேட்க வேண்டும். அண்ணி எவ்வளவு அழுதாலும் கத்தினாலும் நீ அவளிடம் பேசக்கூடாது. அவள் திருமணமானவள், அவளது பிரச்சனைகளை அவளே சமாளிக்க வேண்டும். நீ அதில் தலையிட வேண்டாம் என்றார். நான் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு அங்கிருந்து வெளியேறினேன். நான் நினைத்தேன், அப்பாவும் என்னுடன் வருவார். ஆனால் பின்னால் திரும்பி பார்த்தபோது அப்பா இன்னும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். பிறகு அவர் அண்ணியின் அறையை நோக்கி நடந்தார். இதை பார்த்ததும் எனக்கு கோபம் வந்தது. என்னை வெளியே அனுப்பிவிட்டு அவரே அண்ணியின் அறைக்குள் போகிறாரே என கோபத்துடன் நான் அம்மாவின் அறைக்குள் நுழைந்தேன். என் கோபத்தை கண்ட அம்மா கேட்டார், என்ன விஷயம், ஏன் இப்படி கோபமாக இருக்கிறாய்? நான் அப்பாவின் செயலை பற்றி அம்மாவிடம் சொன்னேன். அம்மாவின் முகம் வெளிரியது. சிறிது நேரம் சும்மா இருந்துவிட்டு, கவலைப்படாதே, அவர் உன் அண்ணியின் அறைக்குள் போனால் என்ன, நீ அதிகம் யோசிக்காதே என்றார். ஆனால் அம்மாவின் குரலில் ஒரு பதற்றம் இருப்பதை உணர்ந்தேன். நான் நிம்மதியை இழந்து என் அறைக்குள் சென்று படுக்க முயன்றேன். ஆனால் தூக்கம் வரவில்லை. அண்ணியின் அழுகுரல் மீண்டும் மீண்டும் என் கண்முன் வந்தது. அவள் ஏன் இப்படி பயந்தாள்? ஏன் இவ்வளவு துயரப்படுகிறாள்? பிறகு தாகத்தால் நான் கீழே குடிநீர் குடிக்க வந்தபோது ஹாலில் என் அண்ணன் சோபாவில் உட்கார்ந்து சிகரெட் பிடித்துக்கொண்டு கவலையுடன் இருப்பதை பார்த்தேன். அவர் கண்களில் கண்ணீர் இருந்தது. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த நேரத்தில் அவர் அண்ணியுடன் இருக்க வேண்டியவர். ஆனால் இங்கே ஏன்? நான் அவரிடம் சென்று கேட்டேன், அண்ணா, நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் அண்ணியுடன் இருக்க வேண்டாமா என்றேன். அவர் கோபத்துடன் பார்த்து, நீயும் வந்துவிட்டாயா? நீ அப்பாவின் கையாளா? என்னை என் நிலையில் விட்டுவிடு என்றார். நான் பதிலளித்தேன், அண்ணா, நான் அப்பாவால் அனுப்பப்படவில்லை, உங்களை கவலையுடன் பார்த்து வந்தேன் என்று கூறினேன். அவர் கோபத்தில் கூறினார், அனிதா, இங்கிருந்து போ, எனக்கு எந்த கேள்விகளும் தேவையில்லை, இப்போதே என் கண்களுக்கு முன்னால் இருந்து மறைந்துவிடு என்றார். அண்ணனின் கோபத்தை கண்டு நான் நடுங்கினேன். கண்ணீர் வடித்துக்கொண்டே என் அறைக்குள் ஓடினேன். இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. காலை ஐந்து மணியளவில் தூங்கினேன். ஆனால் ஆறு மணிக்கே மீண்டும் எழுந்துவிட்டேன். வெளியே வந்தபோது அப்பா கோபமான முகத்துடன் சோபாவில் அமர்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் அவர் சொன்னார், நான் என் மருமகளுக்கு காலை உணவு தயாரிக்கப் போகிறேன். உண்மையான மகள்கள் மருமகள்தான் என்றார். நான் அப்பாவை பின்தொடர்ந்து சமையலறைக்குள் சென்றேன். அப்பா உண்மையிலேயே அன்னிக்காக காலை உணவு தயாரித்துக் கொண்டிருந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்பாவும் அண்ணியின் மீது ஏன் இவ்வளவு கவலை? நான் கேட்டேன், அப்பா, நீங்கள் ஏன் அன்னிக்காக காலை உணவு செய்கிறீர்கள்? அவளுக்காக இவ்வளவு பதற்றம் ஏன் என்றேன். அப்பா பதிலளித்தார், அவள் என் மகனின் மனைவி. அவளுக்காக நான் கவலைப்படாவிட்டால் யார் கவலைப்படுவார்கள்? உன் அம்மா எப்போதும் என் மருமகளை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். என் புது மருமகளுக்கு உணவு கொடுப்பாளா இல்லையா என்று எனக்கு நம்பிக்கை இல்லை என்றார். அப்போதுதான் அம்மாவும் அங்கு வந்தார்கள். அப்பாவை சமையல் செய்வதை பார்த்து அவர் என்னை பார்த்து சொன்னார், அனிதா, நீ வெளியே போய் காத்திரு, நான் உனக்காக காலை உணவு தயாரித்து வருகிறேன் என்றார். வீட்டில் எல்லாம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. யாரும் எனக்கு எதையும் சொல்லவில்லை. எனது தலையில் வலி தொடங்கியது. நான் என் அறையை நோக்கி நடந்தேன். அப்போது அண்ணனும் அண்ணியும் அவர்களின் அறையிலிருந்து வெளியே வந்தார்கள். அண்ணி வெள்ளை நிற ஆடையை அணிந்திருந்தார். எந்த அலங்காரமும் இல்லை. அண்ணனின் முகமும் மங்கலாக இருந்தது. புதிய மணமகள் என்றே எதுவும் தெரியவில்லை. நான் காலை உணவு சாப்பிட மேசையில் அமர்ந்தேன். அப்பா கோபத்துடன் சொன்னார், அனிதா, நான் நேற்று இரவு உனக்கு என்ன சொன்னேன்? இந்த விவகாரத்தில் தலையிடாதே. உன் அண்ணியிடம் போகக்கூடாது என்று சொல்லவில்லையா? நல்ல பெண்கள் தங்கள் பெற்றோரின் வார்த்தைகளை புறக்கணிப்பார்களா என்றார். அண்ணன் கோபத்துடன் அப்பாவை பார்த்து, அப்பா, நாங்கள் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்றார். அப்பா அண்ணனின் பதிலை புறக்கணித்தார். நான் மௌனமாக உணவை உண்டு கொண்டிருந்தேன். சுமார் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு வாசலில் யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் அண்ணியின் முகம் வெளுத்தது. அவரது கைகள் நடுங்கின. அப்பாவும் அண்ணனும் வாசலுக்கு சென்றார்கள். அண்ணியும் அவர்களை பின்தொடர்ந்தார். நானும் போக ஆயுத்தமாக இருந்தேன். ஆனால் அம்மா என்னை தடுத்து, அனிதா, உன் அப்பா உனக்கு என்ன சொன்னார்? இந்த விஷயத்தில் தலையிடாதே என்றார். பிறகு அப்பா, அண்ணன் மற்றும் அண்ணி வெளியே சென்று பத்து நிமிடங்கள் ஆகியும் திரும்பவில்லை. என்ன பேச்சு நடக்கிறது? யார் வந்திருக்கிறார்கள்? திடீரென்று அண்ணியின் கூச்சல் கேட்டது. நான் விரைந்து வெளியே ஓடினேன். அம்மா என் கையை பிடித்து, அனிதா, உனக்கு எத்தனை தடவை சொல்ல வேண்டும்? இந்த விவகாரத்தில் தலையிடாதே என்றார். நான் பதிலளித்தேன், அம்மா, அன்னிக்கு என்ன நடந்தது? அவர் ஏன் கத்துகிறார்? நாம் வெளியே போய் பார்க்க வேண்டும் என்றேன். அம்மா என் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. மௌனமாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார். நான் கத்திய போது அவர் மட்டும் இதை சொன்னார், அனிதா, நான் எதுவும் செய்ய முடியாது. எனக்கு என் வீட்டை காப்பாற்ற வேண்டும். அதை உடைத்திட கூடாது. நான் கட்டாயப்படுத்தப்பட்டவள். அனிதா, நான் எதுவும் செய்ய முடியாது என்று அம்மா கூற, அப்பாவும் அண்ணனும் வெளியே இருந்து கதவை தாளிட்டு விட்டார்கள். நான் கதவை ஓங்கி அடித்தேன். ஆனால் யாரும் திறக்கவில்லை.
அண்ணியின் கூச்சல்கள் இன்னும் பலமாகிக் கொண்டிருந்தன. அவர் தொடர்ந்து அலறிக்கொண்டிருந்தார். சுமார் இரண்டு மூன்று மணி நேரம் கழித்து அப்பா கதவை திறந்தார். மூவரும் உள்ளே வந்தார்கள். அண்ணி தன் அறையை நோக்கி நடந்தார். நானும் அவரை பின்தொடர்ந்தேன். அப்பா கோபத்துடன் கத்தினார், அந்த பெண்ணிடம் போக வேண்டாம். இந்த முறை நானும் கோபத்தோடு பதிலளித்தேன். அப்பா, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அண்ணியை ஏன் அவமானப்படுத்தினீர்கள்? அப்பா பதிலளிக்காமல் தன் அறைக்குள் சென்று விட்டார். நான் கோபத்தில் சொன்னேன், இந்த வீட்டில் நிம்மதி என்று ஒன்றே இல்லை. யாரும் யாருக்கும் எதுவும் சொல்லவில்லை. இப்படி சொல்லிவிட்டு நான் என் அறைக்குள் நுழைந்தேன். ஆனால் எனக்கு அண்ணன் மற்றும் அண்ணியின் நிலை பற்றி கவலை அதிகமாக இருந்தது. வீட்டில் எல்லோரும் தனியாக இருந்தபோது நான் மெதுவாக அண்ணியின் அறைக்குள் செல்ல முயன்றேன். அவர் ஏன் கத்தினார்? காலையில் யார் வந்தார்கள் என்பதை கேட்க விரும்பினேன். ஆனால் அண்ணியின் கதவு உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்தது. நான் பலமுறை மெதுவாக அழைத்தேன். ஆனால் அவர் திறக்கவில்லை. கதவில் காது வைத்து கேட்டபோது உள்ளே அண்ணி ஏதோ முணுமுணுப்பது கேட்டது. மீண்டும் அழைக்கப் போனதும் வாசலில் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. நான் கதவை திறந்ததும் எங்கள் பக்கத்து வீட்டு பெண் நின்று கொண்டிருந்தார். அவர் முகத்தில் ஒரு வக்கிர புன்னகை இருந்தது. அனிதா, உன் அம்மா எங்கே என்று கேட்டார். நான் அவரை உள்ளே அழைத்துச் சென்று சோபாவில் அமர வைத்தேன். அம்மாவை அழைத்தேன். அவரும் வந்து அமர்ந்தார்கள். சிறிது நேரம் பொது விஷயங்களை பேசிய பின் அந்த பெண் கேட்டார், இன்று காலை உங்கள் வீட்டில் என்ன நடந்தது? உங்கள் மருமகள் ஏன் அப்படி கத்தினாள்? இது என்ன அசிங்கம்? திருமணமான இரண்டு நாட்கள் கூட ஆகவில்லை. நீங்கள் இப்படி நாடகங்களை ஆரம்பித்து விட்டீர்களா என்றார். உடனே அம்மா பதிலளித்தார், நான் இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாது. இது என் கணவரின் விஷயம். அவரே இதை சமாளிப்பார் என்று கூற அந்த பெண் குறுக்கிட்டார். இது என்ன? இது உன் கணவரின் விஷயமா? இது உன் மகனின் விஷயமாக இருக்க வேண்டுமே. நீயும் இதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றார். இதை கேட்டுவிட்டு அம்மா மேலும் பேசாமல் எழுந்து அறைக்குள் சென்று விட்டார். அந்த பெண் முகத்தை வைத்துக்கொண்டு திரும்பி போனார். நான் அம்மாவை பின்தொடர்ந்து அறைக்குள் சென்றேன். அம்மா அழுது கொண்டிருந்தார். நான் கேட்டேன், அம்மா, என்ன விஷயம்? இந்த வீட்டில் என்ன நடக்கிறது? யாரும் ஏன் எனக்கு எதுவும் சொல்லவில்லை? அம்மா சொன்னார், அனிதா, நீ இன்னும் சிறு பெண். இந்த விஷயத்தில் தலையிடாதே. உன் அப்பா எல்லாவற்றையும் சமாளிப்பார் என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு அம்மா போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு படுத்து விட்டார். பிறகு நான் சிறிது நேரம் அவரிடம் இருந்துவிட்டு வெளியே வந்தேன். சோபாவில் அமர்ந்த சிறிது நேரத்தில் அண்ணி தன் அறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் என்னிடம் சொன்னார், அனிதா, எனக்கு ஒரு காகிதமும் பேனாவும் வேண்டும் என்றார். நான் கேட்டேன், அண்ணி, காகிதமும் பேனாவும் எதற்கு?
அவர் கோபத்துடன் என்னை பார்த்தார். நான் மௌனமாக காகிதம் மற்றும் பேனாவை கொண்டு வந்து கொடுத்தேன். அவர் அதை வாங்கிக் கொண்டு அறைக்குள் சென்று கதவை உள்ளே இருந்து பூட்டிக் கொண்டார். நான் என் அறைக்குள் சென்று ஓய்வெடுக்க முயன்றேன். வீட்டில் என்ன நடக்கிறது என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. இப்படி இருக்க அன்று மாலை அண்ணன் அலுவலகத்தில் இருந்து வந்தபோது அவரது முகம் வெளிறியிருந்தது. உணவு உண்ணாமலேயே அவர் தன் அறைக்குள் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து வீட்டில் ஒரு புயல் பாய்ந்தது போன்ற குழப்பம் உருவானது. அண்ணனின் அறையிலிருந்து கூச்சலும் அழுகையும் கேட்டன. ஆனால் இந்த முறை அழுதது அண்ணி அல்ல, அண்ணன் தான். நான் ஓடிப்போய் பார்த்தேன். என் அண்ணன் பலமாக அழுது கொண்டிருந்தார். அம்மாவும் அப்பாவும் அறைக்குள் வந்துவிட்டார்கள். அண்ணன் கதறிக்கொண்டு சொன்னார், அப்பா, நந்தினியை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள், அவள் செத்து போகிறாள். நான் அண்ணியை பார்த்தேன். அவர் நிலை குலைந்து கிடந்தார். வாயிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அந்த காட்சியை கண்டதும் நான் அலறிவிட்டேன். அண்ணன் தொடர்ந்து கெஞ்சினார், அப்பா, நந்தினிக்கு உதவுங்கள், நான் மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்றார். ஆனால் அப்பா கோபத்துடன் மறுத்துவிட்டார். இல்லை விக்ரம், நாம் இவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மாட்டோம். இவள் தன் மரணத்தை தானே வரவழைத்துக் கொண்டாள். இது தற்கொலை, நாம் பொறுப்பேற்க மாட்டோம் என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு அப்பா முன்னேறி அண்ணியின் கண்களை மூடி வைத்தார். நான் நடுங்கிக் கொண்டே அழுதேன். அண்ணியின் அப்போதைய முகம் என் கண் முன் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தது. அவர் எப்படி என்னிடம் கெஞ்சினார், என்னை விட்டுவிடாதே, நான் செத்து போவேன். இன்று அது உண்மையாகிவிட்டது. அப்பா கம்பீரமாக நின்று கொண்டு அண்ணனிடம் சொன்னார், விக்ரம், நந்தினியின் வீட்டாருக்கு போன் செய்து அழைத்து வர சொல். அண்ணியின் குடும்பத்தினர் வந்ததும் கோபத்தில் கூச்சலிட்டார்கள். எங்கள் மகளை நீ கொன்றுவிட்டாய், கொலைகாரா, இவ்வளவு அழகான பெண்ணை உன்னை போன்ற சாதாரண ஆண் எப்படி இவளை கல்யாணம் செய்தாய்? இவளை வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் எங்களை ஏமாற்றி இங்கே அழைத்து வர வந்தது ஏன்? நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்வோம், உன்னை போலீசில் புகார் செய்வோம் என்றார்கள். இவ்வாறு அச்சுறுத்திவிட்டு அவர்கள் அண்ணியின் உடலை எடுத்துச் சென்றனர். ஆனால் அப்பா ஒரு ஆழமான சிந்தனையில் மூழ்கியிருந்தார். எங்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு அறை கதவை உள்ளே இருந்து பூட்டிக் கொண்டார். எனக்கு புரியவில்லை, அவர் உள்ளே என்ன செய்கிறார்? ஏன் தனியாக இருக்கிறார்? சில மணி நேரத்தில் போலீஸ் வந்து அண்ணனை கைது செய்து சென்றது. விசாரணைக்கு பிறகு அவரை விடுவித்தனர். போலீஸ் எங்கள் வீட்டுக்கும் வந்தனர். அப்பா எவரையும் உள்ளே விடாமல் இருந்தாலும் போலீஸை மட்டும் உள்ளே அனுமதித்தார். அவர்களிடம் என்ன பேசினார்? போலீஸ் அறையை சோதனை செய்து பல விஷயங்களை பார்த்துவிட்டு சென்றிருந்தனர்.
அம்மா மற்றும் அண்ணன் அழுது கொண்டிருந்தனர். அப்பா மௌனமாக உட்கார்ந்திருந்தார். இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் கோபத்தில் கத்தினேன். நீங்கள் ஏன் எனக்கு எதுவும் சொல்லவில்லை? இந்த வீட்டில் என்ன நடக்கிறது? நான் இனி சிறு பிள்ளை இல்லை, எனக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்றேன். அப்பா சிறிது நேரம் என்னை பார்த்துவிட்டு என் கையை பிடித்து அருகில் உட்கார வைத்தார். வா அனிதா, உண்மையை சொல்கிறேன். ஊரில் என்னென்ன பேச்சுக்கள் நடக்கின்றன தெரியுமா? உன் அண்ணியும் நம் குடும்பத்தின் மரியாதை. ஆனால் நந்தினி இப்போது இல்லை. மக்கள் வாயில் அவள் பெயர் கெடக்கூடாது. இவ்வாறு சொல்லி அவர் ஒரு கடிதத்தை என்னிடம் நீட்டினார். அதை பார்த்ததும் எனக்கு தெரியும், இது நேற்று நான் அண்ணியிடம் கொடுத்த காகிதம். நான் அதை வாங்கி படிக்கத் தொடங்கினேன். கடிதத்தை படிக்க படிக்க எனது கால்கள் நடுங்கியது. கண்கள் முன் இருள் சூழ்ந்தது. அண்ணியின் உண்மையை அறிந்ததும் நான் அதிர்ச்சியில் கண்களை விரித்து பார்த்தேன். இப்போதுதான் புரிந்தது, ஏன் அண்ணி என்னை தன்னுடன் இருக்கச் சொன்னார், ஏன் நான் இழிவுபடுத்தப்படுவேன் என்று கதறினார். இன்று அவர் உண்மையிலேயே செத்துவிட்டார். நான் கடிதத்தை அப்பாவிடம் திருப்பிக் கொடுத்துவிட்டு கேட்டேன், அப்பா, இதற்கு பொறுப்பான அந்த மனிதரின் பெயரை சொல்லவில்லையே. அப்பா மனம் உடைந்த குரலில் சொன்னார், அனிதா, நீயும் உன் அண்ணனைப் போல என்னைத்தான் குற்றவாளியாக நினைக்கிறாயா என்றார். நான் மறுத்தேன். இல்லை அப்பா, நீங்கள் எப்போதும் சரியாகத்தான் செய்வீர்கள். ஆனால் இதற்கு யாரோ ஒருவர் காரணம் இல்லையா? அப்பாவின் முகம் வெளுத்தது. அப்போது அண்ணன் உள்ளே வந்து அப்பாவின் கால்களில் விழுந்து அழுதார். அப்பா, மன்னித்து விடுங்கள், நான் உங்களை சந்தேகித்தேன். நந்தினி என்னிடம் பொய் சொன்னாள். அவள் சொன்னாள், உன் அப்பா என்னை மிரட்டுகிறார், அவருக்கும் எனக்கும் தவறான உறவு உள்ளது என்று. அவள் என்னை தன்னை நெருங்க விடவில்லை. உன் அப்பா என்னையும் என் குடும்பத்தையும் கொன்று விடுவார் என்று பயமுறுத்தினாள். நான் தவறாக நம்பிவிட்டேன். அதனால்தான் நேற்று இரவு என்னுடைய பரிசுகளை கூட நான் எரித்துவிட்டேன். அந்த நேரத்தில் நான் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்தேன். ஆனால் சாகும் தருவாயில் நந்தினி எனக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். உன் அப்பா முற்றிலும் நிரபராதி. நான் அவரை கூட நன்கு அறிந்திருக்கவில்லை. உண்மையில் என் கல்லூரி நண்பனுடன் எனக்கு உறவு இருந்தது. நாங்கள் இருவரும் காதலித்தோம். திருமணம் செய்யாமலேயே கணவன் மனைவியாக வாழ்ந்தோம். ஆனால் பின்னர் அவனுடைய திருமணம் என்னுடன் நடந்தது. நந்தினி கூறினாள், அவன் என்னை மிரட்டினான். உன் கணவனுடன் உறவு வைத்தால் உன்னை கொன்றுவிடுவேன். உன் தவறான படங்களை வைரலாக்கி உன்னை இழிவுபடுத்துவேன் என்றான்.
ஆனால் நந்தினியின் காதலன் வாசலில் அந்த படங்களை எறிந்தபோது எனக்கு உண்மை புரிந்துவிட்டது. நான் வெட்கப்பட்டேன் என் அப்பாவை சந்தேகித்ததற்காக. அதனால்தான் கோபத்தில் நந்தினியை அடித்தேன். அப்பா, நீங்கள் சரியாக செய்தீர்கள். போலீசிடம் உண்மையை சொல்லி நந்தினியின் கடிதத்தையும் காட்டிவிட்டீர்கள். இப்போது எந்த சந்தேகமும் இல்லை. நந்தினி தற்கொலை செய்து கொண்டாள். அதற்கு காரணம் அவளது காதலன். இல்லையென்றால் அவள் செத்து போகும் வரை எங்களை இழிவுபடுத்தி இருப்பாள். பிறகு நான் அப்பாவை கேட்டேன், அப்பா, நீங்கள் என்னை அண்ணியின் அறையிலிருந்து வெளியேற்றி உங்களே ஏன் உள்ளே சென்றீர்கள்? அப்பா பதிலளித்தார், நந்தினி யாரிடனோ போனில் பேசிக் கொண்டிருப்பதை நான் கேட்டேன். என் படங்களை திருப்பிக் கொடு, நான் புது வாழ்வை ஆரம்பிக்க விரும்புகிறேன் என்று அழுது கொண்டே கெஞ்சினாள். அதனால்தான் உன்னை வெளியே அனுப்பினேன். நானே அவளிடம் பேசி இந்த விவகாரத்தை அமைதியாக தீர்க்க விரும்பினேன். நான் அவளிடம் அன்பாக விசாரித்தேன். ஆனால் அவள் சொல்லவில்லை. மாறாக புது மணப்பெண்ணின் அறைக்குள் இப்படி வருவதற்கு உங்களுக்கு வெட்கமில்லையா என்று கோபித்தாள். நான் அவளை என் மகளாக நினைத்து அவள் மனதை திறக்க முயன்றேன். அவளுக்கு என் மீது நம்பிக்கை வர காலையில் நானே அவளுக்கு காலை உணவு தயாரித்தேன். அண்ணன் கைகூப்பி மீண்டும் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டார். அப்பா, மன்னிக்கவும், ஆனால் நடந்தது நல்லதுக்கே. நந்தினி எங்கள் வாழ்வில் ஒரு கெட்ட கனவு போல் வந்து எல்லா பிரச்சனைகளையும் விட்டுவிட்டு சென்று விட்டாள். அண்ணனின் முகத்தில் எந்த வருத்தமோ துக்கமோ இல்லை. உண்மையில் கணவனுக்கு விசுவாசமில்லாத பெண்ணை எந்த ஆண்மகனும் மதிக்க மாட்டான். அவள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும். இந்த கதை இத்துடன் முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.